இதுதாங்க நம்ம நாட்டு கத்திரி கவாத்து பண்ணும் முறை. இது வந்து கவாத்து பண்ணியிருக்கு. முழங்கால் வளர்த்தி விட்டுட்டு கவாத்து பண்ணி விடணும், வெட்டி விடணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தலையுது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா அதே காடு தான், முழுசாக அப்படியே தழைஞ்சிருச்சு பாருங்கள். நீங்கள் இது மாதிரியே ரெண்டு மூணு வருஷத்துக்கு இந்த நாட்டு கத்திரியை வந்து வச்சுக்கலாம். அடிக்கட்ட ரொம்ப பெருசானதுக்கப்புறம் வெட்டி எறிஞ்சிட்டு அந்த காட்டிலே விதை எடுத்த விதையை வந்து நாற்று பாவி திருப்பி நாற்று நட்டுக்குங்க. செடி பார்த்திங்கன்னா மறுபடியும் அதிகப்படியான கிளைகளோட நல்லா அடம்பாக வந்துடும். உங்களுக்கு மகசூலும் ஆரம்பத்தில் இளஞ்செடியில் இருந்த மகசூலை விட மூணு மடங்கு அதிகமாக கொடுக்கும் உங்களுக்கு. இந்த கத்திரி செடி பார்த்திங்கன்னா இதோட நாலாவது முறையாக கவாத்து பண்ண கத்திரி செடி. இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக காய்ச்சிட்ருக்கு. அதிகமான கிளைகளோட முழுமையாக தழைஞ்சி வந்துடும். எந்த செடியுமே பட்டு போகாது.